என்ன செய்வது அம்மாவுக்கு அப்பாவுக்கும்? எனக்கு இப்போ கூட கில்ட்டியாக இருக்கு, எங்கள் அம்மா இல்லை இருக்கும்போதே ஏதாவது செஞ்சிருக்கணும்னு எனக்கு கில்ட்டியாக இருக்கு. ஆனால் நான் செய்யலை, இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது. நீங்களாம் அதிர்ஷ்டசாலிகள், அம்மா அப்பா பக்கத்தில் இருக்காங்க, கையை பிடிச்சிக்குங்க, முடிஞ்சா I love யூன்னு சொல்லுங்க. ஆனால் அம்மா கோவம், கெட்ட வார்த்தை பேசுகிற கொன்றுவேங்க சொல்ல அம்மாலாம். உங்கள் நேசத்தை அவங்களுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் சொல்லுங்க. அதை விட நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். உங்களோட ஃபைனல் கான்வெகேஷன் டே அன்னைக்கு அப்பா அம்மா வருவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே சார்? பேரண்ட்ஸ் வருவாங்க அன்னைக்கு. பேரண்ட்ஸ் வரும்போது ஏதாவது ஒரு டீச்சர் உங்கள் அம்மாவையோ அப்பாவையோ பார்த்து, ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட் இந்த தம்பி அல்லது இந்த தங்கை, ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட், ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் அதை விட பெரிய ரிட்டர்ன் கிஃப்ட் எதையுமே கொடுக்க முடியாது. கல்லூரியில் இருக்கும்போது இவ்வளோ ப்ரெஷர் இருக்கு, எப்படி சந்தோஷமா இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, சந்தோஷப்படுத்துவது ஒன்றே ஒன்று தான், அது கல்லூரியில் மாத்திரம்தான் கிடைக்கும், கல்லூரிக்கு வெளியில் கிடைக்காது. அதன் பெயர் நட்பு. அது இங்கே தான் கிடைக்கும். அது அப்போ காலேஜ்லேருந்து வெளியில் போயிட்டா நண்பர்கள் கிடைக்கும், நிறைய கிடைப்பாங்க. ஆனால் அவர்கள் யாருமே ஒரு கல்லூரி நண்பனை போல உங்களுக்கு நெருக்கமானவர்களாக வாழ்க்கையில் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. நட்புனா இதுதாங்க, கல்லூரியில கிடைக்கிற நட்பு தான் நட்பு. இதை நான் ஏன் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன்னா, இன்றைக்கு நான் கல்லூரியை விட்டு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு, எங்க பேட்சில் இருக்கிற எல்லாரும் ஐம்பதுக்கு போயிட்டோம்ல. ஆனால் இன்றைக்கும் கூட எங்கள் பேட்சில் இருக்க, நான் உங்கள்கிட்ட சொன்னேன் வேற கிளாஸ் ஆஃப் சிக்ஸ்டீன் சொன்னேன், மூணு பேர் இறந்துட்டாங்க, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. பாக்கி இருக்கிற ஐம்பத்தேழு பேரில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு பேர் இன்றைக்கும் ஏசிடெக் குரூப் ஆஃப் நைன்ட்டியில் இணைஞ்சிருக்கோம் நாங்கள். இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா கூட, இல்லை என்னுடைய பொண்ணு வெளிநாட்டுக்கு படிக்க போறான்னா அவள் எந்த ஊருக்கு போகிறாளோ அந்த ஊரில் என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் இருக்கான், எனக்கு கவலையே கிடையாது. ஏ என் டாக்டர் வராப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நாங்கள் ரிசீவ் பண்ணுகிற என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறோம், என்னுடைய ஒய்ஃபும் கூட வருவாங்க. இப்படி சொல்லுவதற்கான நண்பர்களை மனம் இப்போது கூட கல்லூரியிலே கூட படித்த நண்பர்களைத்தான் நாடுகிறது என்றால் அதற்கு காரணம் கல்லூரி நட்புன்றதுக்கு ஈடு இணையே கிடையாது. அதனால சந்தோஷமா இருங்கன்னு உங்க சேர்மன் சொன்னார்ல, அது வேற எதையும் வச்சு இல்லை, நட்பை வைத்து சந்தோஷமாக இருங்க. இப்ப திரும்ப அந்த மிடில் பெஞ்சஸ்க்கு வருவோம். அவன் கல் அவன் ஆர்கனைசேஷனுக்கு போன உடனே பலவிதமான பிரச்சனை வரும். ஆனால் நம்ம ஆள் அசரவே மாட்டாங்க, அசரவே மாட்டோம். அவன்தான் தலைமை ப பதவிக்கு போவான். இந்த ஃபர்ஸ்ட் ரோல இருந்தவங்களும் நல்லா வருவாங்க வாழ்க்கையில், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதுக்கு படிக்கிறவங்களால இந்த அம்மா திட்டிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிடாதீங்க. நல்லா வருவான், பட் அவனோட துறை வேற துறையா இருக்கும். மிகப்பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் மிடில் பெஞ்சஸாக தான் இருப்பாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரு காரணமும் இல்லை. ஒவ்வொரு அடியும் விழும்போது அவன் சொல்லுவான், எங்கள் கெமிஸ்ட்ரி சார் திட்டினதுக்கு இதெல்லாம் ஒன்றுமே இல்லாம. அவன் அடி வாங்கி பழகிட்டான். அதனால அங்கே விழுற அடியெல்லாம் அவனுக்கு வலிக்கும், எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும். சே சே, இதை விட நான் எவ்வளோ பார்த்துருக்கேன்டா, இது என்னடா. அப்போது தோல்விகள் வருகிற போது, செட்பேக்ஸ் வர்ற போது, நீங்கள் நினைக்காத சில பேர் முதுகில் குத்துவாங்க. தம்பிகளா, இது மட்டும் அதை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒருத்தர் தலையாடுறாரு, இப்போவே பார்த்துட்டாராம். ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இந்த முதுகில் குத்துறதுனா என்னன்னு இந்த பருவத்தில் தெரியாது. நேருக்கு நேரம் சண்டை பண்ணுவோம். ஏய், நீ என்னடா என்னை பற்றி அப்படி சொன்னியா? நேருக்கு நேர் சண்டையை நம்ம சமாளிச்சிடலாம். பக்கத்தில் இருந்து முதுகில் குத்துறதை சமாளிக்கவே முடியாதுங்க. ஏன்னா யார் குத்துறான்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் நீங்கள் கல்லூரிக்கு வெளியில் போன உடனே தான் நடக்கும். அப்படி நடக்கிற போது அப்படியே குத்தினாலும் கீழே விழுந்தாலும் திரும்பவும் எந்திரிச்சு நிற்கிற தெம்பு யாருக்கு இருக்கணும்னா ஏற்கனவே அடி வாங்கினது தான் இருக்கும். நீங்கள் இங்கேயே அடி வாங்கினதுனால, so you know what the organisation say? The organisation say that what I want from leaders is resilience. Leaders என்ன எதிர்பார்ப்பீங்க? பயங்கரமான அவங்களுக்கு கம்ப்யூட்டர் துறையை பற்றி பெரிய நாலேஜ் இருக்கணும், அவங்க அப்படியே மேடையில் ஏறினா அப்படியே அருவி மாதிரி பேசணும். அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. ஒன்றே ஒன்று தான் தேவை, ரெசிலியன்ஸ். பிரச்சனை வந்தாலும் எந்திரிச்சு நிற்கிற அந்த தெம்பு இருக்கு பாருங்க, அது யாருக்கு இருக்குன்னா மிடில் பெஞ்சர்ஸ் தான் இருக்கும். அதனால நீங்க மிடில் பெஞ்சராக இருந்தா சந்தோஷமா ஜாலியாக கை தட்டுங்க. ஒரு சின்ன கதை சொல்லலாமா? நீங்க ரொம்ப நேரம் பேசாதீங்க. அதனால நீங்க பரிசு வாங்குவதற்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கிற குழந்தைகள் நீங்கள். சின்ன கதை தான், ரொம்ப வளவளெல்லாம் சொல்ல மாட்டேன். அதுவும் ரொம்ப பழைய கதை சொல்ல போறேன். ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த கதை இது. ஈசாப்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் தான் இந்த பாப்பா கதை, குட்டி கதையெல்லாம் நிறைய எழுதினவர். உண்மையில ஈசாப் வாழ்ந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. அவர் ஒரு அடிமை, ஸ்லேவ். அவர் அடிமைன்னா என்னன்னு தெரியுமாப்ப? அந்த காலத்தில் வீட்டோட அடிமைகளாக வச்சிருப்பாங்க. அப்படி இருந்த ஒரு அடிமை அவர். அவர் வாழ்ந்த அந்த வில்லேஜில், அந்த கிராமத்துலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போல்லாம் கிராமம்னா இருக்காது, சின்ன சின்ன பகுதிகளாக இருக்கும். அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால் அந்த கிராமத்தோட காலி பண்ணி வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க. அங்கே போக ரெண்டு நாள் ஆகும். அப்போ எல்லாரும் மூட்டையை கட்டினப்புறம் மூட்டையை யார் சுமக்கிறது? அடிமைகள் தான் சுமந்துட்டு வருவாங்க. இந்த அடிமைகள்கிட்டே கேட்குறாங்க, எந்த மூட்டையை நீ சுமக்க போகிறாய்ன்னு கேட்குறாங்க. நீங்களே சூஸ் பண்ணலாம். அதான் அடிமையாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கன்செஷன், உனக்கு என்ன மூட்டை வேணுமோ அதை நீ. என்னங்க ஏதோ பிரச்சனையா?
பிரின்சிபல் சார் யாரையும் உட்கார சொல்றாரு. சரி, நீ என்ன மூட்டையை தூக்கணுன்றதை நீயே முடிவு பண்ணிக்கப்பா. ஓ, எல்லாரும் ஓடி போய் எதை தூக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? வெயிட் எந்த மூட்டை கம்மியாக இருக்கோ அதை தூக்குவாங்க. ஈசாப் என்ன பண்ணாரு, இருக்கிறதுலயே வெயிட் மிக அதிகமாக இருக்கிற சாப்பாட்டு மூட்டையை நான் தூக்குறேன்னு சொன்னார். எல்லாரும் ஈசாபை பார்த்து சிரிச்சாங்க. ஏ, அறிவு இருக்கா, ஏதாவது வெயிட் கம்மியாக இருக்கிறது? ஏன்னா நம்ம ஆட்கள் சாப்பாட்டு மூட்டை தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், எல்லாத்தையும் விட அதுதான் கனம். குற்றாலம் அருவிக்கு போய் அருவி அப்படி கொட்டுது, அதை பார்க்காம அதுக்கு முதுக காமிச்சிக்கிட்டு இவன் எலுமிச்சம்பழ சாத்தை அடிக்கிறான் பாருங்க. மூட்டை நமக்கு எப்பவுமே சாப்பாட்டு மூட்டை தான் வெயிட்டு. ஈசாபானா அதை தான் தூக்குறேன்னாரு. எல்லாரும் மற்ற அடிமைகள்லாம் ஈசாபை பார்த்து சிரிச்சாங்க, லூசு பையன், இருக்கிறதுலே வெயிட்டானதை தூக்குறோம். தூக்கவே முடியல, ஏன்னா முதுகு வளைஞ்சிருச்சு, குனிஞ்சு அதை சுமந்து தூக்க முடியாமல் தூக்குறாரு. ஆனால் மற்றவங்கள துணி எடுத்துக்கிறாங்க, மற்ற பொருட்களை எடுத்து, குழந்தைகளை விளையாட்டு பொருட்களை எடுத்துக்கிறாங்க. சில பேர் பிள்ளைகளை தூக்குறாங்க. பிள்ளை வந்து வீட்டில் கிளம்பும் போது நல்லா தான் இருக்கும், சாதுவாக நல்லா வரும். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து என்ன பாடுபடுத்துன்றதை இங்கே இருக்கிற ஆசிரியர்கள்ட்டெலாம் கேளுங்க. தலையை பிடிச்சி இழுக்கும், காதை பிடிச்சி கடிக்கும். அப்போ மற்றவங்கெல்லாம் அதை சோக்கிற சுமக்கிறாங்க. ஈசா மட்டும் இதை ஏன் சுமந்தார்? அவர் முட்டாளா? என்னன்னா சாப்பாட்டு மூட்டையில சாப்பிட சாப்பிட்டு வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுவும் நம்ம மக்களை அடிச்சு தூக்குறாங்களா, சீக்கிரம் சீக்கிரம் வெயிட்டு குறையுது. அடுத்த நாள் எல்லாரும் போய் மற்றவங்களோட வெயிட்டு ஜாஸ்தி ஆகுது. இந்த துணியெல்லாம் மடித்து அழகாக வச்சா வெயிட்டு கம்மியாக இருக்கும், சுருட்டி சுருட்டி உள்ளே போட்ட பிறகு வெயிட்டு ஜாஸ்தியாயிரும். மற்றவர்களுடைய வெயிட்டு ஜாஸ்தி ஆகி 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 எல்லாம் குனிஞ்சிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் அடுத்த நாளிலிருந்தே ஈசாபினுடைய சுமை குறைய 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 கடைசியில் போய் சேரும்போது அவர் கையை வீசிக்கிட்டு ஜாலியாக நடந்துட்டு வந்தார். மற்றவங்களாம் தூக்க முடியாமல் தூக்கிக்கிட்டு வந்தாங்க. நம்ம ஏன் இந்த கதையை சொல்லு, ஒரு பொருத்தமும் இல்லாமல்? நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கு. இளமையிலே அதிக சுமையை தூக்குவதற்கு நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் போக போக சுமை குறையும். இந்த இளமையிலே இவ்வளவு சுமையை எவன்டா சுமக்கிறது சாமி நீங்க நினைச்சீங்கன்னா போக போக சுமை அதிகமாகி கொண்டே இருக்கும். நீங்கள் எப்போது சுமையை பாரத்தை சுமக்க விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். அதுதான் முக்கியம். இப்போ பாரத்தை இளமையிலே சுமப்பதுன்னா என்ன? அதான் இன்ஜினியரிங் காலேஜ் வந்துட்டோம், இவ்வளோ ப பரீட்சை இருக்குது, எழுத போகிறோம். முதல்ல என்ன விஷயம்னாக்கா, இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு பாராட்டு. அந்த அவர் சொன்னது உண்மைதான். ரெண்டு வருஷம் முன்னாடி இங்கே வரத்துக்கு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி டிக்கெட்லாம் கூட வாங்கியாச்சு. ஆனால் அந்த நாளில் தான் உங்களுக்கு அந்த அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் கொடுப்பதற்கான இன்ஸ்பெக்ஷன் இருந்ததுனால அந்த நிகழ்ச்சி வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு அது கிடைத்து விட்டது என்று கேள்விப்பட்ட உடனே நான் வாழ்த்து சொன்னேன். அது ரொம்ப முக்கியமானது. யாருக்குன்னா உங்களுக்கு முக்கியமானது, அது வேற காரணத்துக்காக. ஆனால் வெளியிலிருந்து இந்த கல்லூரியை பார்க்கிறவர்கள், இந்த கல்லூரி, இப்போ நீங்களே ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னா இந்த கல்லூரி எதனால் சிறந்த கல்லூரின்னு அவன் தேர்ந்தெடுக்கணும் சார். நீங்கள் ஒரு கல்லூரி தான் இருக்கீங்களா?
அவர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு எவ்வளோ காலேஜுக்கு போகிறாரு, அதே ஹெச்ஆர் ஆள் தான் போகிறாரு எல்லாத்துக்கும். உங்கள் கல்லூரியை பற்றி அவர் சில பேராமீட்டர்ஸ் வச்சுருப்பார். இங்கே ஏஐசிடி ரெக்கக்னிஷன் எவ்வளோ இருக்குது, இது அட்டானமஸ் காலேஜா, இதான் கிராண்ட் கொடுத்துருக்காங்களா, இதிலெல்லாம் நீங்கள் டிக்கானாதான் அவங்க வரவே வருவாங்க. அதனால் இது ஒரு பெரிய மைல் ஸ்டோன். இதை அச்சீவ் பண்ணதுக்காக இந்த நிர்வாகத்தை சேர்ந்த எல்லாருக்கும் பாராட்டுக்கள். ரெண்டாவது விஷயம், அட்டானமஸ் ஆயிட்டா நிர்வாகத்துக்கு சில ஃப்ளெக்சிபிலிட்டிஸ் இருக்கும். இப்போ நம்ம எவ்வளவு நாள் சார் வந்து என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இவன் மெக்கானிக்கல், இவன் ட்ரிபிள் இ, இவன் இசிஇ, இவன் க இப்படிலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஃப்யூச்சரில்? நீங்கள் பாருங்க, இதை நான் சொல்வதை நீங்கள் நினைவில் வைத்துக்க, ஆசிரியர்கள் நீங்கள் நினைவில் வச்சுப்பீங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் இந்த மாதிரியான பிரான்ச்சஸே இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். எப்படி இருக்குன்னா, அடிப்படையாக நீ என்னதை தேர்வு செய்கிறியோ அதில் முக்கியமான ஒரு நாலு கோர்ஸோ அஞ்சு கோர்ஸோ தான், பாக்கியை நீ சூஸ் பண்ணல. So a mechanical engineer can choose some courses in computing. நீ எடுத்திருக்கிறது சிவில் இன்ஜினியரிங்காக இருக்கலாம், ஆனால் you can choose some courses in cyber security. இன்னைக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி உங்களுக்கு அவ்வளோ கிடையாது. ஆனால் நீங்கள் அட்டானமஸ் ஆயிட்டீங்கன்னா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி நாளைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் உங்களுக்கு. நீ எந்த துறையில் அடிப்படை என்ஜினியர் என்பதை நாளைய உலகத்தில் உங்களை யாரும் கேள்வி கேட்க போவது இல்லை. ஏன்னா உலகம் அப்படி மாறிட்டு இருக்கு. நான் சொன்னேன், நீங்க தான் கடைசி தலைமுறை என்ஜினியர்ஸ். ரெக்ரூட்மெண்ட் லெட்டர் வந்ததுக்கு இவ்வளோ வருஷமா வந்துட்டு இருந்தது. எதுக்கு? கோடிங் எழுதுவதற்கு, சாஃப்ட்வேருக்காக. நீங்க யோசிச்சு பாருங்க, நாளைக்கு ஏஐ வந்து விட்டால் இரநூறு பேர் ஆறு மாசம் எழுதுற கோடை அது ஒரே நாள்ல செய்யும்னா உங்களை வேலைக்கு வைப்பானா, ஏஐ இன்ஸ்டால் பண்ணுவானா? நீங்க சொல்லுங்க. நீங்க அப்போ எங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்போ அப்படி நினைக்காதீங்க. ஏஐக்கு கட்டளை இடுகிற வேலையை பெறுகிற அளவு நீங்க தான் உங்க ஸ்கில்ஸை வளர்த்து கொள்ள வேண்டும். சிபியு சிபியு சிபியூன்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தோம். இனிமே சிபியூன்ற வார்த்தையே இருக்காது, ஜிபியூன்ற வார்த்தை தான் இருக்கும். So chip designing is going to be the technology of the future. நீங்க எவ்வளவு பேர் அதுல ஆர்வம் எடுத்து ஒரு கோர்ஸ் ரெண்டு கோர்ஸ் படிச்சீங்கன்னா கூட, என்விடியான்னு ஒரு கம்பெனி இருக்குங்க தம்பிகளை, நீங்க தங்கைகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒருவேளை. Nvidia is a company which manufactures the G P U units. ஏஐக்கு தேவையான சிப்ஸ் அவங்க தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. அந்த கம்பெனி நம்ம தெருவோரத்தில் இருக்கிற பொட்டி கடை மாதிரி இங்கே ஒன்று இல்லை, அவ்வளோ சின்னதாக இருந்தது ரெண்டு வருஷம் முன்னாடி மட்டும். இன்னைக்கு அந்த கம்பெனியினுடைய மொத்த டேர்ன் ஓவர் ஃபைவ் ட்ரில்லியன் டாலர்ஸை தாண்டி இருக்கு. இங்க இருந்த கம்பெனி அங்க போயிருக்கு. என்ன நடந்தது நடுவில்? சாம் ஆல்ட்மேன் ஒரு ஆள் வந்தாரு, சாப் சாட் ஜிபிடி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, ஏஐ உள்ளே வந்தது. அவ்வளவுதான். ஒரு கம்பெனியினுடைய பொருளாதாரம் உலகத்தின் பல நாடுகளை விட அந்த கம்பெனி இன்னைக்கு பணக்கார கம்பெனியா இருக்கு. இப்போ அந்த கம்பெனி உங்களை ரெக்ரூட் பண்ணிச்சுன்னு வைங்க, இல்லை அந்த கம்பெனியோட இந்தியாவில் தொடர்புடைய ஒரு கம்பெனி உங்களை ரெக்ரூட் பண்ணா நீங்க அதுல ஒரே ஒரு கோர்ஸ் படிச்சிருந்தா கூட போறோம், உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ இந்த நாலு வருஷத்துல அதிக சுமைன்னு நான் என்ன தெரியுமா சொன்னேன்? உங்களுக்கு வழக்கமாக இருக்கிற பாடம், உங்களுடைய செமஸ்டர் எக்ஸாம்ஸு, ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸு, உங்களுடைய இந்த லேப் எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் தம்பி, வேறு வழி கிடையாது மச்சான், நீ செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அதை தாண்டி உங்களுடைய ஸ்கில் செட்டை வளர்த்து கொள்வதற்கு என்னென்ன செய்யலாம்? ஒன்று, நான் சொன்ன மாதிரி நாளைய துறைகள் எவை என்பதை தேடி பாருங்கள். Chip design may be one, information security may be the second one, A I and robotics பற்றி நான் சொல்ல வேணாம், டேட்டா அனலிட்டிக்ஸ், இதெல்லாம் தான் நாளைய உலகத்தில் துறைகளாக இருக்க போகிறது. எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, நான் வியாபாரம் தான் செய்ய போகிறேன். நீ வியாபாரம் செஞ்சாலும் கண்ணா உனக்கு இந்த டெக்னாலஜியை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் உன்னுடைய தொழிலை உன்னால் விரிவு செய்ய முடியும். அப்போ எவ்வளவு தூரம் இந்த ஹேக்கத்தான்ஸ்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறீங்கன்றது வேறு யாருக்காகவும் இல்லை, உங்களுக்கு தான். உடனே மனசுல சில பேர் நினைப்பாங்க, ஹேக்கத்தானா, அங்க போய் நின்னாலே எங்களுக்கு பயமா இருக்கு. அப்படிதான் பயமா இருக்கும். முதல் முதலாக நான் பேச்சு மேடையில் நின்றது நான் ஐந்தாம் வகுப்பில் படித்த போது. நானா போய் நிற்கலை, எங்கள் தமிழ் டீச்சர் என்னை கூப்பிட்டு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் எங்கள் ஸ்கூல் அசம்பிளியில் இந்த மாதிரி நின்று பேசணும். ஆனால் ரோஸ்ட் போடியம் கிடையாது, வெறும் மைக்கு தான், பேப்பர் வச்சுக்கூடாது. அஞ்சு நிமிஷம் பேசணும், நீ பேசணும் பாரதி. நான் உடனே மிஸ், நானா மிஸ், நான் பேசுவேன், ஆனால் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகிட்ட தான் பேசுவேன். எனக்கு இந்த ஸ்டேஜில் ஏறி பேசுறதுலாம் வராது மிஸ், என்னை விட்டுருங்க மிஸ். அப்போ அந்த கால டீச்சர் தானே, கொன்றுவேன், முட்டிக்கால் போட வைப்பேன், போய் பேசு. எங்கள் ஸ்பீச் எங்கள் அம்மா தான் எழுதி கொடுத்தாங்க. நல்லா மனப்பாடம், தர மனப்பாடம் பண்ணி அந்த ஸ்பீச்சை எங்கள் வீட்டில் வீடு கூட்டுற அம்மாலாம் சொல்லும். ஏன்னா அவ்வளவு தடவை நான் சொல்லி சொல்லி அதாம்மா மனப்பாடமாக சொல்லும். கடைசி நாள் அன்றைக்கி வந்த உடனே நான் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்கணும் மட்டும் யோசிச்சு பாருங்க. ஆனால் கை நடுங்குது, கால் நடுங்குது. முதல் லைன் என்ன தெரியுமா? நான், என் பெயர் கே பாரதி, நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். இது கஷ்டமா சொல்லுங்க? ஆனால் இந்த லைனே நான் மறந்துட்டேன். என் பெயர், என் பெயர், என் பெயர். உனக்கு கீழே இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஏ உன் பேர் பாரதி டி, ஏ உன் பேர் எடுத்து கொடுக்குறாங்களாமா. நமக்கு நமக்கு உள்ளதும் போச்சு. உடனே எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸ் ரொம்ப கடுக்கடுன்னு இருப்பாங்க, ஏ இறக்கி இவ்வளோ, அடுத்த பிள்ளை ஏற்றுன்ட்டாங்க. அப்பாடா ஒழிஞ்சுது இதோடன்னு இறங்கிட்டு ஒரு முக்கியமான வாழ்க்கை முடிவை நான் அன்றைக்கு எடுத்தேன். இனிமேல் என் வாழ்க்கையில் நான் மேடையில் ஏறி பேசவே மாட்டேன் அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவை ஐந்தாம் வகுப்பில் நான் எடுத்தேன். எங்கள் டீச்சர் என்னை கூப்பிட்டு அடுத்த திங்கக்கிழமை நீ தான் பேசணும். நான் டீச்சர் என் வாழ்க்கையோட விளையாடாதீங்க டீச்சர், கொன்றுவேன் உன்னை. உடனே என்ன இப்போ நீ இந்த கால பிள்ளைங்களாம் என்ன பண்ணும், உடனே அம்மாட்ட போய் அப்பாட்ட போய் எங்கள் டீச்சர் எனக்கு மன உளைச்சலை ஏற்ப ஏற்படுத்துகிறார். உடனே அம்மா அப்பா எதிர் வீட்டு ஆயா பக்கத்து வீட்டு நாயெல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து என் பிள்ளைக்கு நீ மன உளைச்சலை ஏற்படுத்தின. நாங்களாம் போய் அப்பாட்ட சொல்ல மாட்டோம். ஏன் சொல்லுங்க?
அவர் ரெண்டு அடி வைக்கவ, அதுக்கு நான் டீச்சர்ட்டே அடி வாங்குவேன்ல, அதனால் வீட்லேயும் சொல்ல முடியாது. இந்த டீச்சர் என்னை ஒவ்வொரு வாரமும் ஏற்றி ஒவ்வொரு வாரமும் நான் மறந்து ஏழு வாரம் நான் அவமானப்பட்டேன், கடுமையான அவமானம். ஏன்னா நான் எங்கேயா போய் தண்ணி குடிக்க போகிற விட பிள்ளைங்கள்லாம் கூட இவ தாண்டி ஒவ்வொரு வாரமும் மறந்து மறந்து இறங்குவாடி ஸ்டேஜில். இது உனக்கு தேவையான வடிவேல் கேட்ட மாதிரி நான் என்னையே கேட்டுக்கிட்டேன். ஆனால் வேறு வழி இல்லை, டீச்சரை பார்த்து பயம். ஆனால் ஏழாவது முறை நான் மேடையில் ஏறிய போது எனக்கு பேசுவது எப்படின்ற டெக்னிக் எனக்கு புரிஞ்சு போயிடுச்சு. என்ன டெக்னிக்கு? நாங்கள்லாம் மறக்காமல் அப்படியே எல்லாத்தையும் சொல்கிறோம் தானே நீங்கள் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. எங்களுக்கு எங்கே மறந்ததுன்னு உங்களுக்கு தெரியாத மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பாருங்க, அதுதான் பேச்சு. இளம் என்று அசை இருப்பாரை காணின் நிலமெனும் நல்லாள் நகும். ஒரு பே ஒரு பேச்சாளர் ஏறி பேசணும், திருக்குறள் இது. இளம் என்று அசை இருப்பாரை, அடுத்துல மறந்து போச்சு. உன்னை என்ன அசரணுமா அசந்தாரா கை நடுங்கிச்சா என்று சொன்ன வள்ளுவன் இந்த தமிழ் நிலத்தினுடைய மாபெரும் ஞானி அல்லவா அப்படின்னு எல்லாம் கை தட்டுறாங்க. அவர் திருக்குறளை மறந்தது அவருக்கும் திருவள்ளுவருக்கும் மாத்திரம்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அப்ப everything is a technique. இங்க நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க, வீட்டில் அநேகமாக ஒருத்தர் ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க, எனக்கு தெரியும். பசங்களாவது ஒன்று ரெண்டு செய்யும், நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏம்மா ஒரு நாள் பாத்திரம் விளக்கி கொடுமான்னு அம்மா சொன்னால் அந்த பொம்பளை பிள்ளை சொல்லுது, நான்லாம் பல்லு விளக்குறதே ஜாஸ்தி, பாத்திரம்லாம் விளக்க மாட்டேன். காலையில் எழுந்து பல்லு விளக்கணும்னு இன்ஸ்டாவில் ஒரு போ போஸ்ட் போடுது. பல்லு தி பல்லு விளக்கினா ஒரு போஸ்ட்டு, பரோட்டா தின்ன ஒரு போஸ்ட்டு, போஸ்ட் போட்டுட்டு உடனே மூணாவது நிமிஷம் கதறி கதறி அழுவுது. ஏம்மா இப்போ தான் நம்ம போஸ்ட் போட்டு, ஏம்மா அதுக்குள்ளே எனக்கு இது மட்டும் ரெண்டு லைக்கு தான் வந்திருக்கு, என் ஃப்ரெண்டு போட்டிருக்கா அவளுக்கு பதினஞ்சு லைக். இந்த லைக் போடுறதுக்கு வேற கையூட்டு கொடுக்குறாங்களாமே, நீ போட்டா நான் லைக் பண்ணுறேன், நான் போட்டா நீ லைக் பண்ணு. அப்போது எவ்வளவு உபயோகரமான வேலைகளில் நம்முடைய வாழ்க்கையை நாம் செலவழித்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் மகிழ வேண்டும். என்னுடைய டீச்சர் வந்து ஏழாவது முறை என்னை பேச சொன்னதுக்கு அவங்களுக்கு நன்றி. அவங்க எங்கே இருக்காங்கன்னே எனக்கு தெரியாதுங்க. ஆனால் அந்த டெக்னிக் புரிஞ்ச பிறகுதான் நான் பேச்சாளராக ஆனேன். இன்றைக்கு நான் இந்த மேடையில் நின்று கொண்டிருப்பதற்கு என்னுடைய தமிழாசிரியர் தான் காரணம். இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, ஹேக்கத்தானில் பேர் கொடுக்கலாம் பயமாக இருக்குது. ஏன்னா அதில் ரெண்டு மூணு பேர் ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஐடியாஸ் இருக்கும். ஒருத்த ஒரு பையனால் பேசவே முடியாது, ஐடியா இருந்தால் கூட சொல்கிறதுக்கு அவனுக்கு பயமாக இருக்கும். அவன் தயங்கி தயங்கி நிற்பான். அந்த டாமினண்ட்டாக இருக்கிற பசங்க இவனை அமைக்கிடுவாங்க, சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால் நான் அங்கே போகவே மாட்டேன், நான் எதுக்கு பேர் கொடுக்கணும், அவங்களாம் என்னை சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, எவ்வளவு அவமானப்பட்டாலும் இந்த தடவை நான் போய் பேர் கொடுக்குறேன்ற ஒரே ஒரு முடிவை மாத்திரம் எடுங்க.
மொதல் இதில் எதுவுமே வராது, ரெண்டாவதுல லேசாக புரிஞ்ச மாதிரி இருக்கும், அப்பவும் பயமாக இருக்கும். மூணு நாலுன்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஒரு வருஷம் இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இருக்கிற போது I am assuring you that you will be the head of the project for the hackathon. தேவை அபாரமான புத்திசாலித்தனம் கிடையாது, அவமானப்படுவதை ஏற்றுக்கொள்ளுகிற துணிவு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த உலகத்தில் ஜெயிக்கிறார்கள். என்னுடைய நேரம் நிறைவு பெற்றுவிட்டது. நிறைவாக ஒன்றே ஒன்றை சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் ஏன் செய்யணும்? முடித்துக் கொள்கிறார், இது கைதட்டினீங்களாப்பா, நன்றி. இதெல்லாம் ஏன் செய்யணும்? வாழ்க்கையில் எவ்வளோ இருக்கு மச்சான் என்ஜாய் பண்ண. புது படம் வரப்போகுது, நாங்கள் இன்ஸ்டா ரீல்ஸ் பார்ப்போம். எவ்வளோ யூடியூபர்ஸ் எவ்வளோ படம் பண்ணிட்டாங்க தெரியுமா? நான் ஒரு யூடியூப் யூடியூபராக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பட் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், உங்கள்கிட்ட கண்டென்ட் இருக்காட்ட பருப்பு எப்பவுமே வேகாது. தொடர்ந்து அதை செய்வதற்காக நிறைய கண்டென்ட் வேணும். நிறைய கண்டென்ட் வேணும்னா நிறைய படிக்கணும். நிறைய படிக்கிறதுக்கான மன உறுதி இருக்கணும். ஸோ எல்லாமே திரும்ப திரும்ப எதில் வருகிறது என்றால் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருப்பதில் தான் உங்கள் வெற்றி இருக்கிறது. நான் ஏன் செய்யணும் இதை? நான் எதுக்காக பிளேஸ்மெண்ட்டுக்கு போனோம்? எங்கள் உறவுக்காரர் அங்கே இருக்காரு, எங்கள் மாமா இங்கே இருக்காரு, எங்கள் மச்சான் அங்கே இருக்காரு, அவங்க ஊருக்கு போய் அவங்க கடையில் சேர்ந்து அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாழ்த்துக்கள். ஆனால் எங்கே இருந்தாலும் திரும்ப திரும்ப ஐயா சொன்னார், உங்களினுடைய உறவினர்கள், உங்களினுடைய சமூகத்தினர், உங்களினுடைய ஊர்க்காரர்கள் உங்களை மதிக்க வேண்டும் என்றால் சொந்த முயற்சியில் நீங்கள் ஏதாவது செஞ்சாதான் அந்த மதிப்பு கிடைக்கும். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதை நான் ஏன் செய்யணும், நான் பாட்டுக்கு ஜாலியாக இருந்துட்டு போறேனே என்று கேட்டால் ஒரே ஒரு பதில் தான். அதை சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பெற்றோர்கள் அழைக்கப்படவில்லை, ஆனால் உங்க ஆசிரியர்கள் இருக்காங்க, அவர்களும் ரெண்டாவது பெற்றோர்கள் தான். நீங்கள் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த காலேஜுக்கு இந்த வழியாக போவீங்க. இந்த வழியாக போகும்போது எவ்வளவுதான் பிஸியாக இருந்தால் கூட கழுத்தை திருப்பி கழுத்து வலிக்கிற மட்டும் இந்த காலேஜை பார்க்காம உங்கள் ஒருத்தர் கூட இந்த இந்த தெரு இந்த தெருவில் கடந்து போக முடியாது. நான் இங்கே சந்தோஷமாக இருந்த காலங்களினுடைய கடைசி மிச்சங்கள் இந்த வளாகத்தில் தான் இருக்கிறது. அப்போ ஒரு நாள் இந்த காலே காலேஜுக்கு வந்து அவங்க ப்ரொஃபஸர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா, மேம் எனக்கு தெரியுமா, நான் தான் ma'am batch of twenty four ma'am, என்ன செய்கிற நீங்கள் இந்த வேலையில் இருக்கேன், இல்லை இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் என்ன சொன்னால், என் பிள்ளை எவ்வளோ பெருசாக வந்திருக்கான் பாருன்னு சந்தோஷப்படுகிற ஒரே குலம் என்றால் அது ஆசிரியர்களினுடைய குலம் மாத்திரம்தான். அதை விட சந்தோஷப்படுறவங்க ஒரே ஒருத்தர் தான், உங்கள் அப்பா அம்மா. என்ன செய்ய போறீங்க உங்கள் அம்மாவுக்கு? என்ன நாங்கள் வேலைக்கு போனோட பட்டு புடவை வாங்கி கொடுத்துருவோம்ல, ஒரு ஒரு வைர மூக்குத்தி வாங்கி கொடுத்துருவோம், வைரத்தோடு வாங்கி கொடுத்துருவோம், அது போருமா?
அவங்க உங்களை கண்ட கனவுகளுக்கும் உங்களுக்காக அவர்கள் செய்த தியாகத்துக்கும் அது போதுமா? என்ன செய்வது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்? எனக்கு இப்போ கூட கில்ட்டியா இருக்கு, எங்க அம்மா இல்லை இருக்கும்போதே ஏதாவது செஞ்சிருக்கணும்னு எனக்கு கில்ட்டியா இருக்கு. ஆனால் நான் செய்யலை, இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது. நீங்களாம் அதிர்ஷ்டசாலிகள், அம்மா அப்பா பக்கத்தில் இருக்காங்க, கையை பிடிச்சிக்குங்க. முடிஞ்சா I love யூன்னு சொல்லுங்க. ஆனால் அம்மா கோவம், கெட்ட வார்த்தை பேசுகிற கொன்றுவேங்க சொல்ல அம்மாலாம். உங்கள் நேசத்தை அவங்களுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில சொல்லுங்க. அதை விட நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். உங்களோட ஃபைனல் கான்வெகேஷன் டே அன்னைக்கு அப்பா அம்மா வருவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே சார்? பேரண்ட்ஸ் வருவாங்க அன்னைக்கு. பேரண்ட்ஸ் வரும்போது ஏதாவது ஒரு டீச்சர் உங்கள் அம்மாவையோ அப்பாவையோ பார்த்து, ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட் இந்த தம்பி அல்லது இந்த தங்கை ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட், ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் அதை விட பெரிய ரிட்டர்ன் கிஃப்ட் எதையுமே கொடுக்க முடியாது. எனவே அன்பான மாணவ கண்மணிகளே, ஒரு கல்லூரி இருபத்தி ஆறு ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறது என்பது சாதாரண பயணம் அல்ல, கஷ்டமான பயணம். அடுத்த அடுத்த இலக்குகளை நிர்ணயித்து கொண்டு இந்த கல்லூரி முன்னேறி வருகிறது. அதிலே இந்த தருணத்தில் படிப்பதற்கு நீங்கள் ரொம்பவும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். ஒன்று நினைவு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில எல்லாம் திரும்பி வரும். ஒரு பஸ் போனால் இன்னொரு பஸ் வரும், ஒரு காதல் போனால் இன்னொரு காதல் வரும். கவலையப்படாதீங்க. திரும்பி வராதது ஒன்றே ஒன்று தான், இந்த நாலு வருஷ ஆப்பர்ச்சுனிட்டி திரும்பி வராது. அதனால் make best use of the opportunity. நீங்களும் இந்த கல்லூரியும் ஆலமரம் போல விரிந்து பறந்து உயர்ந்து வாழ்வில் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று.
கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று.